இப்போ வந்து மற்ற ப்ரமோட்டர்ஸ் விட, மற்ற பில்டர்ஸ் விட நீங்க கொஞ்சம் அமௌண்ட் வைஸ் கம்மியாக தான் கொடுக்குறீங்க கஸ்டமருக்கு. தரமா இருக்குமா? அதுதான் கேள்வி.
கண்டிப்பாக தரமாக இருக்கும் மேடம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வாங்குகிற எல்லாமே பிராண்டட் தான் வாங்குகிறோம். இப்போ இன்றைக்கி சிமெண்ட்டுன்னு எடுத்துக்கிட்டால் ராம்கோ அண்ட் கோரமண்டல், அப்படி இல்லை எல்என்டி இதுதான் யூஸ் பண்ணுறோம். அதே நேரம் வந்து பார்த்திங்கன்னா கம்பின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம அருண் டிஎம்டி, அப்புறம் வந்து காமாட்சி யூஸ் பண்ணுறோம், ஏஆர்எஸ் யூஸ் பண்ணுறோம். இப்படி ஒவ்வொன்றுமே நம்ம வந்து மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் நம்ம பிராண்டட் வந்து எதுலேயுமே நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணி பண்ணுறதில்ல. அதே நேரம் வந்து நீங்கள் கேட்ட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய நான் ஆரம்பத்திலே சொன்னது மாதிரி ஒவ்வொன்றுக்குமே தனித்தனியாக ஆட்களை வச்சு, இப்போ இன்றைக்கி எங்கள் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்கள கூப்பிட்டு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, இவர் கொடுக்குற சம்பளத்துக்கு நம்மளை சக்கையாக புழிஞ்சிருவார் அப்படிம்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் உங்களுக்கு சம்பளம் கம்மியாக கொடுக்குறேன் அப்படிங்கிறது விஷயம் இல்லை, அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணுவாங்க. இங்கே ஏற்கனவே சிலர் வேலை பார்த்துருக்காங்க, இன்றைக்கி போய் வெளியே நல்ல ஒரு இடத்துல நல்ல ஒரு வேலையில் இருக்காங்க. வேலை மீன்ஸ் வந்து அவங்க தனியாக பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்க வளர்ந்துருக்காங்க. அது மாதிரி இப்போ இன்றைக்கி நாங்கள் எங்ககிட்ட இருக்கிறவங்க ஒவ்வொரு நாளும் எங்களுடைய ஒர்க்கர்ஸ்டையும் சரி சூப்பர்வைசர்ஸ்டையும் சரி டெய்லியுமே நாங்கள் வந்து அந்த நேரடி கண்காணிப்பில் இருக்கிறதுனாலையும் நாங்கள் நிறைய ஆட்கள், இப்போ பெரிய பெரிய கம்பெனி எடுத்துக்கிட்டிங்கன்னா தனித்தனியாக ஆட்கள் வச்சுருப்பாங்க. நாங்கள் வந்து இப்போ நான் என்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் காலையில் வந்து சைட்டில் இறங்குனேன்னா சாயங்காலம் வரைக்கும் சைட்டில் தான் இருப்பேன். லன்ச் டைமை தவிர்த்து மீதி நேரம் நான் சைட்டில் தான் இருப்பேன். அப்போது அந்த சைட்லேயே நம்ம ஸ்பெண்ட் பண்ணும்போது, நான் இப்போ வந்து ஒரு தொழிலை பண்ணுறோம் அப்படின்னும் போது நான் முதலாளியாக யோசிச்சேன்னா 4 வேலையை நான் பார்த்தா மட்டும்தான் அந்த காசை என்னால் மிச்சம் பண்ண முடியும். இன்றைக்கி வந்து நிறைய எல்லாத்துக்கும் ஆளை வச்சுட்டு நான் ஒரு ஆஃபீஸில் ஏசியை போட்டுட்டு ஜம்முன்னு குழு குழுன்னு உட்காந்துருந்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த விலைக்கு கண்டிப்பாக கொடுக்க முடியாது.
புரியுது.
எங்களுடைய உழைப்பு அதிகமாக இருக்கிறதுனாலையும் எங்கள்கிட்ட உள்ள ஆட்கள் வந்து நாங்கள் லிமிட்டடாக வச்சுருக்கிறதுனால, லிமிட்டேஷனாக வச்சுருக்கிறதுனால எங்களால் இந்த ரேட்டுக்கு வந்து எங்களால் கொடுக்க முடியும்.
உங்களால தரமா கொடுக்க முடியுது. இப்போ இந்த ரேட்டுக்கு வந்து கொடுக்க முடியுது. இன்னைக்கு ஒரு மிடில் கிளாஸ்ல சொந்த வீட்டு கனவு வந்து எல்லாருக்குமே இருக்கும். லைஃப்ல அவங்களோட அச்சீவ்மெண்ட் பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஆசை வந்து ஒரு சொந்த வீடு வாங்கிட மாட்டோமா அப்படின்றது. ஒரு 40ல இருந்து ஒரு 50 லட்சம் சேர்த்து வச்சு ஒரு வீடு வாங்கணுன்றதே பெரிய ஒரு லைஃப் டைம் டாஸ்க் ஆயிடுது அவங்களுக்கு. ஒரு சாமானியர், ஒரு ஆட்டோ ஓட்டுற ஒருத்தரா இருக்கட்டும், இல்ல ஒரு சாதாரண கூலி வேலைகள் செய்யற ஒரு நபரா இருக்கட்டும், அவங்களுக்கு இந்த சொந்த வீட்டு கனவுன்றது எவ்வளவு தூரத்துல இருக்கு சார்? அவங்களால வாங்க முடியுமா? குறைந்தபட்சம் என்ன முதலீடு அவங்க வச்சிருந்தா இதை நீங்க அவங்களுக்கு வாங்கி கொடுக்க முடியும்? அவங்களுக்கான இந்த பேங்க் சப்போர்ட் வந்து நீங்க பண்ணி கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக மேடம். இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வங்கிகள் வந்து லோன் கொடுக்கும்போது இன்றைக்கி வந்து பழைய நிலைமை இல்லை. இன்றைக்கி எல்லாருக்குமே லோன் கொடுக்கறதுக்கு வங்கிகள் தயாராக இருக்கு. ஆனால் அந்த லோனை வாங்கி அவங்க கரெக்டாக கட்டக்கூடிய சரியான வழிமுறை, அதாவது அவங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கிற பட்சத்தில் எல்லா வங்கியுமே லோன் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதே நேரம் நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, அந்த 40-50 லட்சத்துக்கு அவங்களால வாங்க முடியுமா? இப்போ அந்த 40-50 லட்சம் நான் சம்பாரிச்சிட்டு தான் வாங்கணும்னு நினச்சோன்னா, நீங்கள் வாங்கணும்னு நினச்ச இடத்துல 1 கோடி ஆயிடும்.
ம்
என்றைக்குமே வந்து சில விவாதங்களை நானும் வந்து இந்த நிறைய தனியார் தொலைக்காட்சிகளில் நடக்கிற விவாதங்கள், சில யூடியூப்ல நடக்கிற விவாதங்கள்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, கடன் வாங்கி வீடு வாங்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நான் அவங்களுக்குலாம் கேட்குற என்னுடைய ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து 1 கோடி ரூபா கடன் வாங்கினா 2 கோடியாக கட்டுறீங்க, உண்மை, நான் இல்லைன்னு சொல்லலை. அதே நேரம் நீங்கள் அந்த 1 கோடி வீட்டை வாங்கி அந்த 2 கோடி கட்டி முடிக்கிறதுக்குள்ள உங்கள் வீட்டோட மதிப்பு என்னவா இருக்கு? நீங்கள் வாங்கினது என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க, உங்கள் வீட்டோட மதிப்பு என்னவா இருக்கு? அதை யாருமே வந்து திரும்பி பார்க்கல. இன்னைக்கு ஒருவேளை இதை நீங்கள் இந்த கமிட்மெண்ட்டுக்குள்ளே வந்துட்டதுனால இந்த பணத்தை நீங்கள் கட்டி முடிச்சு இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கியிருக்கீங்க. ஒருவேளை கமிட்மெண்ட்டே இல்லை அப்படின்னா இந்த பணத்தை உங்களால் சேர்த்துருக்க முடியுமா? இது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இதை வந்து யாருமே வந்து யோசிக்க மாட்டாங்க.
நிச்சயமா. கண்டிப்பா.
அப்போது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் வச்சுக்கிட்டு எதையுமே செய்யணும் அப்படின்னு நினச்சோன்னா, கண்டிப்பாக நான் இத்தனை லட்சம் இருந்தால் தான், இத்தனை கோடி இருந்தால் தான் நான் இதை வாங்கணும்னு நினச்சோன்னா கண்டிப்பாக யாரும் எந்த பொருளையுமே நம்ம யூஸ் பண்ண முடியாது. அதே நேரம் எந்த இடமோ வீடோ எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா டிப்ரிசியேஷன் கிடையவே கிடையாது. இன்னைக்கு நீங்கள் எங்கே இடம் வாங்கி போட்டாலும் அடுத்த 5 வருஷத்தில் அட்லீஸ்ட் 1/3 அது ரேட் ஏறி இருக்குமே தவிர அது இறங்குறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இல்லவே இல்லை. இதுவும் வந்து நிறைய பேர் என்னன்னா, என்கிட்ட காது படவே சிலர் சொல்லுவாங்க, இதெல்லாம் எங்கே ஏறப்போகுது அப்படின்ட்டு போவாங்க. பட் ஒரு 3 வருஷம் கழிச்சு சும்மா அப்படிதான் சொல்லுவாங்க, அதெல்லாம் ஏறாது. இது வந்து என்னன்னா தன்னுடைய இயலாமையை தேற்றி கொள்ளுகிற ஒரு வார்த்தை. அதாவது நான் வாங்கலை ஏறிட்டு, ஆனாலும் என் மனசை நானே தேத்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி சிலர் பேசுவாங்க. பட் ஆனால் இன்னைக்கு என்னன்னா எல்லாருக்குமே சாத்தியம்தான். ஆனால் நம்ம யோசிச்சுட்டே இருந்தோம்னா அது சாத்தியம் கிடையாது.
நிச்சயமா.
ஆசையை வந்து நம்ம தேவை ஆசை இந்த ரெண்டை வந்து நம்ம தெளிவாக பிரித்து பார்த்துட்டோம் அப்படின்னா தேவை நம்மளால் கண்டிப்பாக தேவைக்கு வாழ முடியும்.
கண்டிப்பா.
ஆனால் ஆசைக்கு வாழ்றதுக்கு தான் செலவு அதிகம். நிறைய பேர் வந்து தேவையும் ஆசையும் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம நிறைய ஸ்ட்ரகிளை சந்திப்போம்.
நிச்சயமா. நிச்சயமா ஒரு நல்ல பதிலா இருக்கு. இப்போ இந்த மழை காலங்கள்ல இன்னைக்கு சென்னையை வந்து நினைச்சாவே பயப்படுற ஒரு விஷயம், இந்த மழை காலங்கள் வந்துட்டா சென்னையை தத்தளிக்குது அப்படின்னு. கவர்மெண்ட்டும் எவ்வளோ நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. பட் இயற்கையும் அதோட சீற்றத்துகளை காட்டிட்டு தான் இருக்கு. இப்போ வேளச்சேரி, அந்த ஆதனூர் இந்த மாதிரி ஏரியாக்கள் எல்லாம் வந்து கூடுவாஞ்சேரி ஒரு பகுதி வந்து மழை வந்தாவே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வரைக்குமே வந்து முழுகிறது. இப்போ நீங்க கொடுக்குற இந்த சைட் எல்லாம் அந்த மாதிரி தரமா செக் பண்ணி, இது மழை நீர் இருக்கா, மழை காலத்துல அதை செக் பண்ணி எடுக்கப்பட்ட இடமா, இதை நம்பி வரலாமா, நீங்க அதுக்கு கேரண்டி கொடுக்குறீங்களா?
இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கிற சைட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தாராளமாக எந்த மழை வந்தாலும் அந்த இடத்துல தண்ணி நிற்காது. அதுக்கான அஷூரன்ஸ் நம்மளால் கொடுக்க முடியும். ஏன்னு கேட்டால் இன்னொன்று மேடம், இப்போது நீங்கள் சொன்னீங்க இல்லையா கூடுவாஞ்சேரியில் கூட நின்றுச்சு அப்படின்னு. சில இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா குளங்களை குளங்களாகவே விட்டிருந்தா அந்த இடங்களை வந்து தண்ணி போகிறதுக்கான இடங்களை நம்ம தண்ணிக்காக விட்டுருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கான சேதாரங்கள் இருக்காது.
நிச்சயமா இன்றைக்கு வந்து உங்களோட சந்திப்பு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான சந்திப்புன்னு நினைக்கிறேன். மக்களுக்கு இருந்த பல சந்தேகங்களுக்கு நீங்க ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. பல பேர் வந்து காசை வச்சுட்டும் ரியல் எஸ்டேட்ல போட்டா அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் தானா, இல்ல கோல்டுல போட்டா இன்வெஸ்ட்மெண்டா, இல்ல காசா வச்சிருக்கணுமான்னு பல குழப்பங்களுக்கு நடுவுல தான் இருக்காங்க. அப்படியே ஒரு சிலர் முன் வந்து ஒரு இடத்துல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு நினைச்சாலும், ஐயோ அவ்வளவு தூரத்துலயா, ஏன் அங்க போய் காசை போடுற, ஐயோ ஏன் சிட்டிக்கு வெளியே போறீங்க அவ்வளவு தூரத்துல, இந்த மாதிரி கெடுத்து விடுறதுக்கும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி இது வரைக்கும் மண்ணுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்க எல்லாருமே அதை விற்கும் போது டபுள் மடங்கா தான் வித்து நாங்க பார்த்துட்டு இருக்கோம். உண்மையிலேயே ஒரு நல்ல தொழில் இது. கிளைண்டும் வந்து ரொம்ப திருப்தியா உங்ககிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த தொழில் வந்து உங்களுக்கு கண்டினியூஸா வெற்றி அடைய எங்களுடைய வாழ்த்துக்கள். மேலும் உங்களுடைய கேள்வி, உங்கள் சார்பா நான் கேட்கக்கூடிய இந்த கேள்விகளை கமெண்ட் செக்ஷன்ல வந்து கேளுங்க. அதுக்கான விடையை அவங்க கொடுக்க ரெடியா இருக்காங்க. நன்றி.